மொத்தத்தில் வந்து படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து சொல்கிற அளவுக்கு, அதாவது வந்து பெருசாக அந்த படத்தை பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ரொம்ப பெருசாக அந்த படத்தை பேசுகிறாங்க, ரொம்ப பெருசாக அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா மாதிரியான மீடியாஸில் தான் இன்றைக்கி வந்து பப்ளிசிட்டி ஜாஸ்தி பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, மக்கள் ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாக்குள்ளே இருக்காங்க. இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் ப்ரொமோஷனு, ஒரு டீசர் ப்ரொமோஷன், இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் தானே. இப்படி கொண்டுகிட்டே போகும்போது கடைசியாக அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சோஷியல் மீடியாவுக்கு வந்துடுறாங்க. சோஷியல் மீடியாவில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க பாருங்கள். பல நான் கேள்விப்பட்ட வகையில் வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டு கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா பேக்கேஜ் மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு 150 இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கன்னா இந்த 50 லட்ச ரூபாயை கொடுத்து நீங்கள்லாம் பிரித்து எடுத்துக்கங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் இருக்கார், அவர் ஒரு 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காரு. அவரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க ஆடியன்ஸு. அவர் வந்து இந்த படத்தை பற்றி பெரிய லெவலில் புகழ்ந்து பேசுகிறார். அதாவது வந்து இந்த படத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னா இல்லை, இல்லாத விஷயங்களை வந்து ரொம்ப ஹைப் பண்ணி பேசும்போது அந்த படத்தை போய் அந்த படம் நல்ல படமாக இருந்தால் அதுக்கான ப்ரமோஷனை அதுவே தேடிக்கும். ஒரு படம் வந்து சரியில்லை, அந்த படத்தை வந்து நம்ம என்னதான் ஹைப் பண்ணி என்னதான் இது பண்ணி பண்ணாலும் அது வந்து பெரிய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் சினிமா விமர்சகர் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
murmur படம் கடந்த ஒரு 3 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. யாரால பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ரிவ்யூவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளூயன்சர் ரிலேட்டபிளாக இந்த படம் வந்து பார்க்கணும், ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படங்களே, அதாவது சின்ன படங்களே விமர்சனம் பண்ணாத நிறையா விமர்சகர்கள் வந்து இந்த படத்தை எடுத்து வந்து விமர்சனம் பண்ணி வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த படம் வந்து பேசப்படக்கூடிய இல்லை ஒரு பார்க்கப்படக்கூடிய ஒரு திரைப்படமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மக்கள் தரப்பில் நிறைய பேர் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அளவுக்கு வந்து இல்லை ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை புஷ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
அந்த படம் நிறுவனம் ப்ரொமோட் பண்ணுறாங்க அந்த படத்தை. எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷன் தேவை இல்லையா? அந்த படம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னு சொல்கிறாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், murmur படத்தை பொறுத்த வரைக்கும். ஃபவுண்டு ஃபுட்டேஜ் ஹாரர் அப்படின்னா என்னென்னா, அதாவது வந்து ஏற்கனவே வந்து ரியல் ஸ்டோரியில் எங்கேயாவது வந்து ஷூட் பண்ணும்போது அந்த ஃபுட்டேஜுக்குள்ளே வந்து ஒரு பேய் இருக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு உருவம் தெரிகிற மாதிரியோ இருந்துச்சுன்னா அது பேர் ஃபவுண்டு ஃபுட்டேஜ் ஹாரர். எதை வந்து நம்ம ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னு சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து உண்மை சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உண்மை சம்பவம், அதாவது வந்து ஒரு ரியலாகவே ஒரு ஃபுட்டேஜ் ஷூட் பண்ணுறாங்க.
அந்த ஃபுட்டேஜில் வந்து ஒரு பேயோ ஒரு ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவமோ ஏதோ ஒன்று கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதை தான் நம்ம வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னு சொல்லணும். அப்படி சொல்லி எடுக்கப்பட்ட படம் இந்த படம் murmur படம். ஆனால் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரருங்கிறது வந்து உண்மை சம்பவத்தை தழுவுனதாக சொல்லி அது போய் என்னன்றதை இந்த படத்தில் காட்டுறாங்களா அப்படின்னா கிடையாது. அந்த படத்தில் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரருங்கிறது ஒன்று வந்து கிரியேட் பண்ணுறாங்க, அந்த படத்துக்குள்ளே கிரியேட் பண்ணுறாங்க. உண்மை சம்பவத்தை தான் நம்ம அப்படி சொல்லணும். இது உண்மை சம்பவமே கிடையாது. படத்துக்குள்ளே அவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு ஃபுட்டேஜை பார்க்குறாங்க, அந்த ஃபுட்டேஜில் வந்து ஒரு உருவம் தெரியுது, அது வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னு சொல்லி அது வந்து ஏதோ ஒரு ஜவ்வாது மலை மாதிரியான ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஒரு 4 யூடியூபர்ஸ் போகிறாங்க, கூட ஒரு பொண்ணு போகுது, காந்தான்னு ஒரு பொண்ணு போகுது. இந்த ட்ராவல் வந்து மலை காட்டுக்குள்ளே காட்டு பகுதியில் இருக்குது. காட்டு பகுதியில் இப்படி ஒரு ட்ராவல்னும் போது சாதாரணமான ஒரு பேய் படம், சாதாரணமான ஒரு ஹாரர் படமாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம பிரமாதமாக காட்டலாம். அதாவது இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல காட்சிகள் வந்து நாங்கள் இயற்கையாகவே இரவுலேயே போராடி அவைலபிள் லைட்ஸ்லேயே நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், ஓகே, அவங்க எஃபர்ட்ஸ் ஓகே. அந்த எஃபர்ட்ஸ்க்கான வெளிப்பாடு இந்த படத்தில் தெரியுதான்னா தெரியல. அதாவது வந்து ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் தனியாக ஒரு 4 பேர் நடந்து போகிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு திகிலான ஒரு காட்டுக்குள்ளே, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருட்டில் ஒரு 12:30 1 மணிக்கு 4 பேர் தனியாக நடந்து போகிறாங்க. எந்த விதமான விளக்கும் இருக்காது, வாட்டர் இருக்காது, ஃபுட்டு இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே போகும்போது அதை எவ்வளோ திகிலாக காட்டலாம். ஆனால் அப்படிலாம் இந்த படத்தில் காட்டல, சும்மா சாதாரணமாக காட்டின மாதிரி தான் தெரியுது. முதல்ல இந்த படத்தை பற்றி பேசுவோம், புரியுதா உங்களுக்கு? அப்போ இப்படியே வந்து இந்த ஹேரரான விஷயங்கள்லாம் சொல்லும்போது அது வந்து பயங்கரமாக பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணி நிறைய படங்கள் வந்துருச்சு. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா 80, 82 அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா ஈவில் டெட்னு ஒரு படம் வந்துச்சு, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து அப்போவே பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய ஹாரர் படங்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, வேறு வேறு வித்தியாசமான ஜேர்னலில் சொல்லிட்டாங்க. பல படங்கள் வெற்றி படங்களாக இருந்திருக்கு. பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஹாரர் படங்கள் எடுக்கும்போது இந்த பேய் இந்த மாதிரியான கதைகளை வச்சு எடுக்கும்போது அந்த படங்களுக்கான அட்ராக்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சாதாரணமாக ஒரு சோஷியல் மெசேஜோட ஒரு படத்தை எடுக்கிறத விட இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து ஹாரர் மாதிரியான விஷயங்களை எடுத்து சொல்லும்போது ஆடியன்ஸ் கிட்ட ஒரு அட்ராக்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ சுந்தர் சியே எடுத்துக்கங்களேன், இதே ஹாரர் படத்தை வந்து ஒரு காமெடி ஜேர்னலில் சொன்னார், ஆமாம், கமர்ஷியலாக சொன்னார்.
கமர்ஷியலா
இப்போ மிஸ்கின் எடுத்துக்கோங்க, இதே ஹாரர் ஜேர்னலில் வந்து பிசாசுங்கிற ஒரு படத்தில் அவர் வேறு மாதிரி ஒரு அழகாக ஒரு லவ்வாக சொன்னார்.
லவ்வா
நிறைய நிறைய பேர் பல பல விதங்கள் பல டைமென்ஷனில் இதை சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த murmur படத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது புதுசாக சொல்லியிருக்காங்களா, மற்ற படங்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, அவங்க சொல்ல வர ஒரே ஒரு விஷயம், அவங்க ப்ரொமோட் பண்ண பேசி ஒரே ஒரு விஷயம்னா ஃபவுண்டு ஃபுட்டேஜ் ஹாரர் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டு அதை தேடி இவங்க போகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இது உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டு அதை தேடி இவங்க போகிறாங்கன்னு தான் படத்தை போய் பார்க்குறாங்க. ஓகேவா? ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜை கொண்டு வந்து படத்துக்காண்டி அதுக்கப்புறம் அதை தேடி போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு கதை ட்ராவல் ஆகுது. இது வந்து படத்தை மொத்தத்தில் வந்து படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து சொல்கிற அளவுக்கு, அதாவது வந்து பெருசாக அந்த படத்தை பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ரொம்ப பெருசாக அந்த படத்தை பேசுகிறாங்க, ரொம்ப பெருசாக அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அப்படி ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு இந்த படத்துக்குள்ளே போய் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அது விஷயம் இருக்கான்னா அந்த விஷயம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் உண்மை தகவல். இது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், குறிப்பாக வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் எதுன்னா, இது படத்தினுடைய ப்ரொமோஷன். எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு ஆல் இண்டியா ரேடியோலையோ இல்லை ஒரு டிவிலேயோ இல்லை வந்து வேறு எங்கே ஒரு விளம்பரம் கொடுத்தீங்கனாலும், ஒரு ஹோர்டிங் ஒரு இடத்துல வச்சிங்கனாலும் அது வந்து ப்ரொடியூசர் பே பண்ணுவாங்க. இது வந்து ப்ரொடியூசர் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பல காலமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர விஷயம். இப்போ வந்து அந்த மாதிரி கல்ச்சர் நின்றுச்சு. குவார்ட்டர் பேஜ் கூட இப்போ தினத்தந்தியில் வரதில்லை. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து பூஜை போட்டாலே ஒரு ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க தினத்தந்தியில். அதுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் போய் போய் கலர் வரும்போது கலர்லேயே ஃபுல் பேஜ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் மட்டும் இல்லை, ரிலீஸ்க்கு ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க, 25 நாள் ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க, 50 நாளைக்கு ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க, 75 நாளைக்கு ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க, 100வது நாளுக்கு ஃபுல் பேஜ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க கல்ச்சர். இப்போ வந்து தடை பண்ணிட்டாங்க. ஏன் தடை பண்ணிட்டாங்கன்னா, ஃபுல் பேஜ் ஒரு தினத்தந்தி மாதிரி பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கும்போது அது தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டுமில்ல, உலகம் ஃபுல்லாக சென்றடையுது. அது வேறு விஷயம். ஆனால் அவங்க வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்டை வந்து கூட்டிக்கிட்டே போகிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது தயாரிப்பாளரோட சுமை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. அப்படி அதாவது வந்து ஒரு பெரிய படத்துக்கு, ரஜினிகாந்த் படத்துக்கோ கமல் படத்துக்கோ விஜய் படத்துக்கோ அஜித் படத்துக்கோ சூர்யா படத்துக்கோ ஈஸியாக ஃபுல் பேஜ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஒரு சின்ன படங்கள் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான படங்களுக்கு ஃபுல் பேஜ் கொடுக்கறதுக்கு அந்த தயாரிப்பாளர்கள் தடுமாறுறாங்க. ஸோ அந்த ப்ரொமோஷன் வந்து ஈக்குவலாக பண்ண முடியலைங்கிறதுனால அந்த ஃபுல் பேஜ் பப்ளிசிட்டியே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பேன் பண்ணிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பப்ளிசிட்டிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த காலத்துலையுமே வந்து பண்ண தான் செய்வாங்க. ஒரு படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் வந்து சென்று அடையணும் அப்படின்னா அது வந்து பப்ளிசிட்டி பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா மாதிரியான மீடியாஸில் தான் இன்றைக்கி வந்து பப்ளிசிட்டி ஜாஸ்தி பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, மக்கள் ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாக்குள்ளே இருக்காங்க. இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் ப்ரொமோஷனு, ஒரு டீசர் ப்ரொமோஷனு, இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் தானே. இப்படி கொண்டுகிட்டே போகும்போது கடைசியாக அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சோஷியல் மீடியாவுக்கு வந்துடுறாங்க. சோஷியல் மீடியாவில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பாருங்கள், பல படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பெரிய பெரிய படங்களே பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் படம் ரிலீஸ் ஆனால் கூட அந்த ரஜினிகாந்த் மட்டும் வரமாட்டார், அது கூட நடிச்சிருந்த ஹீரோயின், பெரிய ஹீரோயின் தான், அவங்க மட்டும் வரமாட்டாங்க. ஆனால் அந்த டேரக்டர் வருவார், அது சம்மந்தப்பட்ட கேமரா வருவாங்க, சின்ன சின்ன நடிகர் வருவாங்க, எல்லாமே வழக்கமாக பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்க இந்த யூடியூப்ல எல்லாம். அது காரணம் ப்ரொமோஷன். இந்த ப்ரொமோஷன் தயாரிப்பாளர் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு. நான் கேள்விப்பட்ட வகையில் வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டு கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா பேக்கேஜ் மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு 150 இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கன்னா இந்த 50 லட்ச ரூபாயை கொடுத்து நீங்கள்லாம் பிரித்து எடுத்துக்கங்க, இந்த படத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணுங்க. இது தயாரிப்பாளர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது ப்ரொமோஷன் தான். தயாரிப்பாளர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இது வாங்கி பணம் வாங்கிட்டு செய்கிறதுல அவங்களையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் எங்கே நம்ம வந்து சரி கிடையாதுன்னு நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு படத்தை வந்து இப்போ வந்து ப்ரொமோட் பண்ணணும்னா அந்த படத்தில் வந்து உண்மையாலுமே மெட்டீரியல் இருக்கணும், உண்மையாலுமே அந்த விஷயத்துக்கு அந்த கண்டென்ட் நல்லா இருக்கணும், உண்மையாலுமே அந்த படம் பிரமாதமான படமாக இருக்கணும். அப்போ நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா அது வந்து கரெக்டாக ஆடியன்ஸை போய் ரீச் ஆகும். அப்போ ஆடியன்ஸ் போய் அந்த படத்தை பார்ப்பாங்க, ஆ சூப்பர் அப்படின்னு விரும்புவாங்க. இப்போ நான் இந்த இடத்துல இந்த murmur படத்துக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் நடக்கும்போது இவங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஹைப்பாக பேசிட்டாங்க. ரொம்ப ஹைப்பாக பேசினோன்னா ஆடியன்ஸ் போய் தேட்டரில் பார்க்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளாக ஒரு லைனில் நம்ம வருவோம். ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் இருக்கார், அவர் ஒரு 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காரு. அவரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க ஆடியன்ஸு. அவர் வந்து இந்த படத்தை பற்றி பெரிய லெவலில் புகழ்ந்து பேசுகிறார். அதாவது வந்து இந்த படத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னா இல்லை, இல்லாத விஷயங்களை வந்து ரொம்ப ஹைப் பண்ணி பேசும்போது அந்த படத்தை போய் அந்த பர்டிகுலர் ஆடியன்ஸ், ஒரு ஆடியன்ஸே நம்ம எடுத்துப்போம். அவன் போய் படத்தை பார்க்குறான். அவன் பார்க்கும்போது என்னடா நம்மால் சொன்னார், நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இவ்வளோ நாள், ஆனால் அவர் சொன்ன எதுவுமே இந்த படத்தில் இல்லையே, எதுவுமே அவர் சொன்ன மாதிரி ஒரு ஹைப் இல்லையே, அவர் சொன்ன மாதிரி ஒரு ஹேரர் த்ரில்லர் இல்லையே, அது இல்லையே, மியூசிக் இல்லையே, சாதாரணமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை வந்து இப்படி யூடியூபர்ஸ் லாக் எடுத்து போடுவாங்கல்ல, நிறையா மலைக்கு போகிறது, ஜவாது மலை, இந்த என்னென்னமோ மலைங்கள்லாம் போகிறாங்க, ஊட்டியில் இது இருக்குது, ஊட்டியில் பேய் பங்களா இருக்குது, இப்படி லாக் போகிறாங்கல்ல நிறைய பேர். கொடைக்கானலில் வந்து நம்ம மஞ்சுமல் பாய்ஸை பற்றி படம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லாக் போக ஆரம்பித்தாங்க.
ஆமா,
அந்த மாதிரி லாக் போய் போட்ட மாதிரி போட்டு போட்டு படம் எடுக்கிற மாதிரியான விஷயம் தான் இதுக்குள்ளே இருக்குது. இந்த கதை கண்டென்ட் அப்படி தான், லாக் போகிற மாதிரி தான் மேட்ரு. ஆனால் இந்த படமே ஒரு லாகாக எடுத்த மாதிரி தான் இருக்குது, ஒரு லாக் வந்து எடுத்த மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து ஒரு ஃபிலிமுக்கான மெட்டீரியல் இது இல்லை.
ஒரு ஃபிலிமுக்கான மெட்டீரியல்.
இந்த படத்தை வந்து இப்படி வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பேசும்போது ஆடியன்ஸ் போய் பார்க்கும்போது எதிர்பார்ப்பு தோல்வி அடையும் போது, ஆடியன்ஸினுடைய எதிர்பார்ப்பு தோல்வி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இந்த படத்துக்கு நெகட்டிவாக தான் மாறும். நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லுவோம், பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம், சும்மா 1-2 உதாரணங்கள் சொல்லலாம். அதாவது வந்து அஞ்சான் படம் வரும்போது நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இந்த படத்தில் போட்டிருக்கேன்னு லிங்குசாமி சொன்னார் இல்லையா? அப்போ அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணுச்சு.
ஆனா இப்போ லிங்குசாமி என்ன தெரியுமா சொல்றாரு?
ஒரே ஒரு செகண்ட், ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிச்சு. அப்போ ஆடியன்ஸ் எல்லாம் ஸோ இவர் ஒரு படத்தினுடைய இயக்குனர் லிங்குசாமிங்கிற ஒரு பெரிய இயக்குனர், அவர் பெரிய இயக்குனர் தான், நிறைய நல்ல வெற்றி படங்கள் கொடுத்தவர் தான். அவர் சொல்கிறாருன்னா அப்போ என்னமோ வந்து ஸ்பெஷலாக சொல்ல போகிறாருன்னு போய் பார்க்கும்போது அதில் ஒன்றுமே இல்லையும் போது என்னாச்சு, ட்ரால் ஆயிடுச்சு. பெரிய லெவலில் ட்ரால் ஆன முதல் படம் எது? அஞ்சான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்குவா படம் பற்றி நம்ம பேசும்போது இப்போ அந்த கங்குவா ஆடியோடைய ரிலீஸில் பார்த்தீங்கன்னா அது 2000 கோடி அடிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துக்கிட்டே பார்ப்பீங்க அப்படின்னா சொல்லும்போது ஆடியன்ஸ் இருக்கேன், ஓ அப்படின்னா ஏதோ ஒரு சம்திங் கிராண்டியர் இருக்குது போல் இந்த படத்தில். அதுவும் அந்த படத்தை பாருங்கள், ஒரு புராண கால படம் மாதிரி இருக்கும். சூர்யாவோட லுக்கு அப்பியரன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஆடியன்ஸ் மட்டும் கிடையாது, ஜென்ரல், அதாவது அவங்களுடைய ரசிகர்கள் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கே ஒரு பில்டப் வருது. ஓ இதுக்குள்ளே என்னமோ ஸ்பெஷல் இருக்குது போல், ரொம்ப புதுமையாக அந்த படத்தை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாங்க. என்னாச்சு, ட்ரால் ஆச்சா இல்லையா? ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோலேயே அது கீழே விழுந்துருச்சா இல்லையா? அந்த மாதிரியான சிக்கல்கள் தான் இதில் ஏற்படுமே தவிர இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியெல்லாம் எந்த படத்தையும் ஓட வைக்க முடியாது. ஒரு நல்ல படம் அதுக்கான விளம்பரத்தை அதுவே தேடிக்கும். நம்ம விளம்பரம் வேண்டான்னு சொல்லலை, விளம்பரம் வேணும், கண்டிப்பாக வேணும். ஒரு நல்ல படம் அதுக்கான ப்ரொமோஷன், என்ன ப்ரொமோஷன் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக பெரிய ப்ரொமோஷனே இல்லாமல் வந்த ஒரு படமாக இருந்தால் கூட மவுத் டாக்குங்கிறது தான் பெரிய ப்ரொமோஷன். அந்த படத்தை போய் பார்த்துட்டு வெளியில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம சின்ன 2-3 உதாரணம் சொல்லணும்னா, ஒருதலை ராகம்னு ஒரு படம் டி ராஜேந்தருடைய முதல் படமெல்லாம் வரும்போது தேட்டரே காலியாக இருந்துச்சு, தேட்டரில் கூட்டமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா மவுத் டாக் நான் சொன்னேன்ல, அது மக்கள் வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஏ இது புதுசாக ஒரு படம் இருக்குப்பா, வேறு மாதிரி இருக்குப்பா, யாரோ ஒருத்தர் தாடி வச்சுட்டு கச்சாமுச்சான்னு ஒரு ஸ்டைலில் நடிச்சிருக்காருப்பா அப்படின்னும் போது அந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளிக் ஆகி பெரிய ரன்னவே ஹிட் ஆகி போச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு படம் அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டத்துக்கு சமீபத்தில் சொல்லணும்னா, பாலாவோட முதல் படம் சேது வந்தபோது முதல் 4-5 நாள் தேட்டரில் கூட்டமே இல்லை. அப்போ அந்த படத்தை பார்க்குறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் படம் பாருங்கள், பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. காரணம் என்னென்னா படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது இந்த படம் நல்லா இருக்குது, இந்த சேதுன்னு ஒரு படம் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குப்பா அப்படின்னு பேச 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 ஒரு ஷோவில் 40 பேர் போகிறான். 40 பேர் வந்து பேசி அடுத்த ஷோ 400 பேராக மாறுது, அடுத்த ஷோ 4000 பேராக மாறுது. நான் 4000 பேர்னா ஒரு ஷோவில் இல்லை, ஆடியன்ஸ் மாறுறாங்க. அதுவே 4 லட்சம் 40 லட்சம் மாறுது. அப்படி தான் மவுத் டாக் வந்து ஒரு ப்ளஸ், புரியுதா உங்களுக்கு? இதே மாதிரி நல்லா இல்லாத படத்தையும் ஆடியன்ஸ் வந்து பேசிடுவான். நல்லாவே இல்லை. இப்போ நிறைய படம் ரோமியோ அப்படின்லாம் ஒரு பிரபுதேவா நடித்த படம்லாம் வரும்போது பெரிய ஹைப்பில் வந்துச்சு. ஐயோ இப்போ சூப்பர், பிரபுதேவா பயங்கரமாக டான்ஸ் ஆடிருப்பார் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பாட்டுக்கெல்லாம் ஆடி இருந்தார். ஆனால் படம் நல்லா இல்லை, கண்டென்ட்டு தானே, கண்டென்ட் நல்லா இல்லைன்னும் போது ஆடியன்ஸ் வந்து அந்த படம் நல்லா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது யதார்த்தம். இப்போ நம்ம மிஸ்கினோட படம் முதல் படம் இருக்குல்ல, சித்திரம் பேசுதடி, சித்திரம் பேசுதடி தேட்டரில் ரிலீஸ் ஆகி, நான் சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, சித்திரம் பேசுதடி தேட்டரில் ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு ஃபுல்லாக 2-3 நாளுக்கு அந்த படம் தாங்கலை. ஏன்னா ஆடியன்ஸே உள்ளே வரல, யாருமே உள்ளே வரல. நரேன்கிற நடிகரையும் யாருக்கு தெரியாது, அப்புறம் மிஸ்கின்கிற டேரக்டரையும் யாருக்கு தெரியாது, அந்த படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனத்தையும் யாருக்கு தெரியாது. பெரிய ப்ரொமோஷன் இல்லை. அந்த படம் வந்து அப்படியே விழுந்து 3-4 நாளில் தியேட்டர் விட்டே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் இருக்கார்ல, அவர் இந்த படத்தை எதேர்ச்சியாக பார்த்துட்டு நல்லா இருக்கே இந்த படம், ஏன் தேட்டரை விட்டு எடுத்தாங்கன்னு சொல்லி அவர் வாங்கி மறுபடியும் ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். அதுக்கப்புறம் பெரிய பட்டி தொட்டியெல்லாம் பேசப்படுற படமாக மாறிச்சு. இந்த வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு பாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பெரிய லெவலில் மிஸ்கினை தூக்கி விட்டுருச்சு. அந்த மாதிரி வந்து ஒரு படம் நல்ல படமாக இருந்தால் அதுக்கான ப்ரமோஷனை அதுவே தேடிக்கும். ஒரு படம் வந்து சரியில்லை, அந்த படத்தை வந்து நம்ம என்னதான் ஹைப் பண்ணி என்னதான் இது பண்ணி பண்ணாலும் அது வந்து பெரிய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு படத்தை வந்து இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணணும்னு இந்த தயாரிப்பாளர் நினைக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. இப்போ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பெய்ட் ப்ரொமோஷன்ஸ்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, விளம்பரம் மாதிரி தான். பேப்பரில் போடுற விளம்பரம் மாதிரி, ஆல் இண்டியா ரேடியோவில் போடுற விளம்பரம் மாதிரி, இல்லைன்னா இந்த சூரியன் எஃப்எம்மில் போடுற விளம்பரம் மாதிரி டிவி சேனல்ஸில் சன் டிவி மற்ற மீடியாலாம் இருக்குல்ல, அந்த சேனல்ஸில் போடுற விளம்பரம் மாதிரி தான். எத்தனை படங்கள் ட்ரையல் ட்ரீஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா டிவிலையும் வருது இல்லையா, அந்த மாதிரி தான். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க வாங்கிட்டு பண்ணுறாங்களா அதுலேயும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த என்ன படத்தில் கண்டென்ட் இருக்கோ அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணாதான் அந்த படத்து கரெக்டாக போய் ரீச் ஆகும். ஓரளவுக்கு ஓவராக ஹைப் பண்ணிங்கன்னா அது கீழே தான் விழும்.
இது திணிக்கிற மாதிரில இருக்கு.
இல்லை, அதான் நீங்கள், நான் தான் சொல்ல வரேன்ல, என்ன தான் நீங்கள் திணிச்சாலும் அது வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும். ஆடியன்ஸ் வந்து விரும்பினா தான் அந்த படம். ஆடியன்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அது படம். ஆடியன்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொன்னால் தான் அது படம். அப்போ தான் அது ஓடும். நீங்கள் என்ன தான் திணிச்சாலும் திணிச்சது ஒரு 3 நாளைக்கு ஓட வைக்கலாம், திணிச்சு ஒரு 4 நாளைக்கு ஓட வைக்கலாம், அதுக்கப்புறம் ஓட வைக்க முடியாது.
ஓகே.
வெற்றி படமாக வந்து இப்போ வந்து நம்ம சிவகார்த்திகேயனுடைய படம் அமரன் படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் இருந்துச்சு, இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் பாருங்கள், அவ்வளோ பெரிய ரன்னவே ஹிட் ஆகுமானா அவங்களே அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படமாக 350 கோடி கலெக்ட் பண்ணுமா சிவகார்த்திகேயனை வச்சு அப்படின்னா நிஜமாவே அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி ஓடிச்சு. விக்ரம் 2, அதாவது வந்து கமலஹாசனுடைய படம் தான். அதாவது அரசியலுக்கு போயிட்டு ஒரு தொய்வுக்கு அப்புறம் வந்தார். லோகேஷ் கனகராஜோட அந்த படம் போய் எப்படி ரீச் ஆச்சு, அதாவது வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. பல படங்களை வந்து இந்த மாதிரி கொண்டாட ஆரம்பிப்பாங்க.
இப்போ ரீசெண்ட் டைம்ல டிராகன்
நல்லா டிராகன் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. நிறைய படம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் வந்து உதாரணம் வந்து 1 2 இல்லை, ஆயிரக்கணக்கான உதாரணமும் சொல்லலாம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.